முத்துராமலிங்க தேவரை வணங்கி மருது பாண்டியர்கள் புகழை பாடுவதற்காக சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்கேன். அதாவது இப்போ எப்படி சொல்றதுன்னா, மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லி தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் நம்ம மருது பாண்டியர்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, இப்போ ஜம்பு தீபகற்ப பிரகடனம்ன்றது அதுதான் வந்து வெள்ளையனை எதிர்த்து முதல் வந்து போர் பிரகடனம். இதை செய்யறதுக்கு ஒரு தில்லு வேணும். நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு ஆளுங்கட்சி எடுத்து ஒரு போஸ்டர் அடிச்சா கூட கைது பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சட்டத்திட்டமே இருக்கும்போது அன்னைக்கு வெள்ளக்காரனை எதுக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவன் என்ன, அவன் ஆயுத பலம், அவன் என்ன தண்டனை கொடுப்பான், கொடூரமா தண்டனை எவ்வளவு கொடூரமா இருக்கும்னு தெரிஞ்சும் தில்லா வந்து நீ அன்னைக்கு ஒட்டு ஒட்டி அந்த போர் பிரகடனத்தை அறிவிச்சு, இது ஏன் மாமன்னர்ன்றோம். அன்னைக்கு எத்தனையோ கொடூர மன்னர்கள் வரிக்கட்ட வரிசையில் நிற்கும் போது இந்த மாமன்னன் வந்து ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டிச்சு அத்தனை மன்னனையும் ஒருங்கிணைக்கும் போது கண்டிப்பான முறையில மாமன்னர்கள் அது தகுதி உடையவர்கள் மருதுபாண்டியர்கள் மட்டும்தான். அது மாற்று கருத்தே கிடையாது. மாமன்னர்கள் கொண்டு சொல்றது அவங்களுக்கு மகுடம் சூட்டுறது இல்ல, அவங்களோட திறமைக்கு நம்ம அத்தனை மன்னனையும் கொண்டு இருக்க. அதாவது பின்னாளில் நேதாஜி இதே ஃபார்முலாவை தான் பின்பற்றினாரு. இதே ஃபார்முலாவை பின்பற்றி அவர் ஒரு ஆணுவம் அமைச்சு எந்த மருதுபாண்டியர் தான் அதோட விதை, சுதந்திரத்தின் விதை வந்து மருதுபாண்டியர் தான். அந்த விதை தான் ஒரு மரமாய் நின்றுச்சுன்னா அதுதான் வந்து நேதாஜியோட போர் முறையும் இவர் சொன்ன அந்த ஜம்பு தீப பிரகடனமும் ஒண்ணுதான். இந்த மொத்த ஒட்டுமொத்தத்துக்கு காரணமே இந்த பெருமைக்கு காரணம். அதாவது இன்னைக்கு சுதந்திர போராட்டம்னு சொல்லி நம்ம காந்தி கூட போனாங்க, அடி வாங்கினா அடி வாங்கினா இதே வரலாற்றை வச்சு மறுகடிச்சிட்டாங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு வீரத்தை சொல்லியே தரல. வீரத்தை சொல்லி கொடுத்தாதான் நாளைக்கு தலைமுறை தலைமுறை இன்னைக்கே இந்தியா அப்படியே போயிடாது. என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீர வரலாறு ஒரு அன்னைக்கு ஒரு மாமன்னன் வந்து ஒரு ஒரு போர் பிரகடனத்தை பண்ணுனதான் நமக்கு இப்போ இப்படியே எடுத்துக்கோமே, வரலாறே மாறி இருந்தா ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல ஒட்டுனது அன்னைக்கு மன்னர்கள் கூட ஒன்று திரண்டு சின்ன மருது பேச்சை கேட்டு ஒன்று திரண்டு இருந்தா இன்னைக்கு நீ எழுதி வச்சுக்கோ வரலாறுல இன்னைக்கு விடுதலை வாங்கி கொடுத்த மன்னர் மாமன்னர் சின்ன மருது பாண்டியன் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு நம்ம தேசத்தோட பிதா சின்ன மருது பாண்டியன் தான் இருந்திருப்பாரு. இன்னைக்கு ரோடு சின்ன மருது பாண்டியர் படம் தான் இருந்திருக்கணும். எல்லா புகழும் போக வேண்டியது சின்ன மருது பாண்டியருக்கு தான். அன்னைக்கு ஒற்றுமை இல்லை. அதே ஒற்றுமை பின்னால் நாள்ல பின்னால நேதாஜி இருக்கும்போது நம்ம சுபன் முத்துராமலிங்க தேவர் படை திரட்டி கொடுத்து அந்த ஒற்றுமை வந்த பிறகுதான் இந்த வீர இந்த வெள்ளக்கார இவ்வளவு நாள் நம்ம இருந்துட்டோம், தோத்து ஓடக்கூடாதுன்றக்காண்டி காந்தி கையில அவன் கொடுத்ததுதான் அந்த சுதந்திரம். இந்த சுதந்திரத்துக்கு முழு சொந்தக்காரங்க நம்ம தான். ஆரம்பம் சின்ன மருது பாண்டியர் எப்படியோ அதே மாதிரி இதை முடிச்சு வச்சவர் நேதாஜி. அப்படிப்பட்ட மாமன்னர் சின்ன மருது பாண்டியரோட ஒரு நினைவு இங்க திருச்சி திருச்சி அவர் தேர்ந்தெடுத்தது ஒரு மைய பகுதி, தமிழ்நாட்டோட மைய பகுதி, தென் மண்டலத்துக்கு திருச்சின்றது ஒரு முக்கிய பகுதி. இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல வந்து செஞ்ச ஒரு விஷயத்த நம்ம ஒரு மறக்கப்ப மறக்கடிக்கப்பட்ட வரலாறா இருந்துச்சுன்னா அது நம்ம தேசத்துக்கே வெட்கக்கேடு. அந்த வெட்கக்கேட தேசம் வந்து தொடர்ச்சி இனி வருங்காலங்களில் அரசாங்க அரசாங்கம் மிகப்பெரிய இப்ப நான் ஏற்கனவே ஒரு தம்பி ரவிக்குமார் எல்லாம் மருதுபாண்டியன் எனக்கு ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த வரலாறு முடிச்சோன்னு நான் வந்து மருதுபாண்டியர்கள் வரலாறு நான் படமா எடுக்கணும்னு. கண்டிப்பாக என்னோட வாழ்க்கை பயணம் வந்து இந்த வரலாறுகள் தான் போகும். அதுல மருதுபாண்டியர்கள் வரலாறு இருக்கிறது என் வாழ்க்கையில ஒரு பெரிய பெருமையா கருதுறேன். அதுல ஒரு முக்கியமான கட்சி அந்த ஜம்பு தீப பிரகடனம் கண்டிப்பா இருக்கும். வாடா சண்டைக்கு கூப்பிடுறான் ஆம்பளை. அன்னைக்கு வாடா சண்டைக்கு கூப்பிட்டவர் சின்ன மருது பாண்டியர். அவரை போ போட்டுருவோம். நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளை வீரமா வளரணும், நம்ம தலைமுறை வீரமா வளரணும். இதுக்கு மறுகடிக்கப்பட்ட வரலாறுகள், இந்த சீப்பான வரலாறுகள், நான் போய் அடிவா அடி வாங்கி செத்த திருப்பூர் குமரனை விட ஒருத்தரை சுட்டுட்டு செத்த வாங்கினாலும் பெரியவர் அப்படியே நான் நம்புறோம். அந்த மாதிரி மன்னர்கள் அதாவது எவ்வளவு கொடூரமா கொல்லப்படுறாங்க, அவங்க வாரிசுகள் எவ்வளவு கொடூரமா கொல்லப்படுறாங்க, இதெல்லாம் நம்ம சொல்ல வேணாமா? வெள்ளைக்காரனுக்கு எவ்வளவு பயம். அந்த கடைசி ஒரு துளி ரத்தம் இருந்தா கூட நம்ம அழிச்சிருந்தான்னு சொல்லி அந்த கடைசி ஒரு துளி ரத்தத்தை கூட அழிக்கிறான். அப்படி அழிச்ச ஒரே வாரிசுகள் மருது பாண்டியர்கள் தான். அவங்க சுகபோகத்துக்காண்டி ஆட்சிக்கு வரல, சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறதுக்காண்டி ஆட்சிக்கு வந்த மன்னர்கள். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மாம்பழம் அவங்க சுகபோகத்தை அனுபவிக்க ஆட்சிக்கே வரல. அவங்க வாழ்ந்த காலத்துல பூரா விடுதலையை மனசுல வச்சு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வந்த மன்னர்கள். கடைசி வரைக்கும் நம்ம மாமன்னர்களை போற்றுவோம். அவர் ஒண்ணு அந்த பிரகடனத்திலேயே அவர் அழைப்பு விடுத்தது அனைத்து சாதி அனைத்து மதத்துக்கும். அவர் சொல்லும் போதே சொன்னார், இந்த வெள்ளைக்காரனை எடுக்காத ஒருத்தரோட மீசை ரோம என் வர்ம உறுப்புக்கு மயிலுக்கு சமானம் என்று சொன்னவர். அதுக்கு காரணம் என்னன்னா சுதந்திரத்தை ரத்தத்தை எழுத்து இருக்கிறாத மனிதனே இல்லைன்றது சொன்னது. அந்த விதை தான் நம்மளோட சுதந்திரம். நீ நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு சுதந்திரமா இருக்கோம், இந்த இடத்துல சுதந்திரமா போட்டு இவ்வளவு தூரம் பேசுறோம். இன்னைக்கு அவரை பத்தி கூட பேசுறோம்னா இது அவர் விதைச்சது. அவர் விதைச்சதுல இன்னைக்கு நம்ம வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அவரை என்னைக்குமே மறக்க கூடாது. இந்த தேவர் வந்து தேசிய தலைவர் படம் அக்டோபர் முப்பது ரிலீஸ் ஆகுது. வெகு விரைவில் மருதுபாண்டியர்கள் படமும் அண்ணன் எல்லாம் எங்களுக்கு துணையா இருக்கணும். நம்ம வரலாறுகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம். எனக்கு நம்ம கமர்ஷியலா படம் எடுத்தா எவ்வளவு படங்கள் எடுக்கலாம். நம்ம வரலாறுகளை கொண்டு வரணும். நாளைக்கு நம்ம வரலாறுகளை நம்ம தலைமுறைகள் சொல்ல அழிய விட்டுக்கூடாது. இந்த எப்படி நீங்க இந்த இடத்துல கூட்டக்கூடிய சொல்றீங்களோ இதை வந்து நாளைக்கு திரைப்படமா நான் உலகம் முழுவதும் எடுத்து செல்லணுன்றத அந்த அதுவும் இந்த இடம் இந்த ஜம்பு தீபங்கள் போன்றது என் மனசுல ரொம்ப பாதித்த ஒரு சம்பவம். கண்டிப்பா அதை எடுத்து செல்வோம். அந்த தமிழ் வாழ்த்து தெரிவிக்கிறேன். இங்க எல்லாரும் வந்து இப்ப கேட்டாங்க, எல்லாரும் கண்டிப்பா எல்லாரும் வரணும். வரலன்னா நம்ம என்ன இருக்கு, வரலன்னா நம்ம என்ன மனுஷன் நம்ம அவங்க இவங்க நம்ம மன்னர்கள் நமக்காண்டி வாழ்ந்தவங்களுக்கு ஒரு நாளை ஒதுக்கி நம்மளால வர முடியல. நேற்று நான் பிளைட் பிடிச்சி மதுரை வந்து இன்னைக்கு காலைல கார் எடுத்துட்டு இங்க வந்தேன். ஏன்னா இதை கூட வர முடியலன்னா அப்ப நம்ம மன்னர் சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம இந்த இனத்துல பிறந்து என்ன பிரயோஜனம்? நம்ம மன்னருக்காண்டி வாழ முடியலன்னா, ஒரு நாளை ஒதுக்க முடியலன்னா இந்த இனத்துல பிறந்து என்ன பிரயோஜனம்? நம்ம முதல்ல ஒதுக்கி பழகுவோம், நம்ம வரலாறுகளை காப்போம். வரலாறு குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த வரலாறுகளை பா காக்கிறது தான் பெரிய விஷயம். அதை நம்ம காக்கிறதுக்கு ஒற்றுமை இருந்தா மட்டும்தான் நம்ம வரலாறுகளை காக்க முடியும். கண்டிப்பான முறையில அரசாங்கத்துக்கு நானும் கோரிக்கை வைக்கிறேன். இங்க ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு நினைவு நினைவு தூண் ஒன்று அமைக்கணும் இந்த தீபம் இருப்பது. அதே மாதிரி எம்பிசி கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க அண்ணன். கண்டிப்பாக அகமுடையார்கள் எம்பிசி கோரிக்கை கேட்கணும்னு அரசாங்கத்தை வேண்டிக்கிறோம். இது இது தொடர விடாமல் இதுக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைந்து எடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை. விரைவில் நீங்க மருதுபாண்டியர் படங்களை தொடர் படத்தை தொடங்குவோம். தொடக்க விழாவில் இது உறவுகளான நீங்க அனைவரும் வந்து நிக்கணும்னு நான்.